நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய Facereader முகச்சித்தர் Dr Kavi Muralikrishnan சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். குருமார்கள், குருதேவர்கள் நம்மளோட எப்படி இருக்கிறாரு, எப்பெல்லாம் நமக்கெல்லாம் உதவுறாரு, எப்படி நிழலாக இருக்காரு, எப்படி உணர்வாக இருக்காரு, எப்படி உயிராக இருக்காருன்றது தான் இந்த படைப்புக்கான மூல காரணம். முதல் எபிசோடில் நான் தீட்சை வாங்கணும், அவர் என்னோடு இருக்கிறதா சொன்னதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து அந்த குருநாதர் எத்தனை பரிமாணங்களாக மாறுறார். குருதேவர் அப்படியே ஒரே மாதிரி இருப்பாரா? இல்லை, பல வடிவில் நமக்கு அருள்வார். ஏன்னா நான் வணங்கும் இந்த தட்சிணகாளி, இதனுடைய கருவறை தட்சிணேஸ்வரத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ராமகிருஷ்ணன் வழிபட்ட தட்சிணேஸ்வர காளி. அந்த தட்சிணேஸ்வர காளி காலாஸ்திரி காட்டில், காலாஸ்திரி ஈஸ்வரனுக்கு பின்னால் காட்டில் இருக்க மலையடி வாரத்தில் தட்சிண காளி, 3000 வருஷத்துக்கு முற்பட்ட காளி. அந்த காளியை என்னுடைய அது அவர் ஒரு குருநாதர் தான், அவர் கோணி சித்தர் சொல்லுவோம். அந்த கோணி சித்தர் அந்த தாய்க்கு அபிஷேக அலங்காரம் செய்து பூஜித்து வந்திருந்தார், அங்கேயே தங்கியிருந்தார். என்னுடைய குருநாதர் அந்த கோணி சித்தரை எங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறார். அப்போ அரக்கோணத்தில் இருந்தேன். காரணமே இல்லாத என்னை வந்து சந்திக்கிறார். அதெல்லாம் தனியாக சொன்னால் பெரிய கதையாக இருக்கும். அது நான் மறுபடியும் இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி அறிமுகமான கோணி சித்தர் என்னை காளிகிட்டுன்னு போகிறாரு. என் கையால் அபிஷேகம்லாம் செய்ய சொல்கிறாரு. அதெல்லாம் நடக்குது. இந்த காளிக்கு ஒரு கவசம் எழுதணும் அப்படின்னாரு. ஐயா, நான் சுவாமி, நான் வந்து பாடல் எழுதணும், அவர் கவிஞராக இருக்கேன். ஆனால் கவசமெல்லாம் உங்களை போன்ற ஒரு சித்தர்கள் முனிவர்கள் தான் எழுதுவாங்க. இல்லை இல்லை நீ எழுதுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிகப்பு கயிறை கங்கணமாக கட்டி அடுத்த பௌர்ணமிக்கெல்லாம் எழுதிட்டு வாடினார். அதுக்கப்புறம் அது எப்படி எழுதுனேன், எப்படி முடிஞ்சதுன்றது அது ஒரு எபிசோடாக கொடுக்குறேன். அந்த கவிதையான காளி கவச, ஸ்ரீ தட்சிணகாளி கவசத்தை அரக்கோணத்தில் ராஜகோபால் ஐயர் இருந்தார். மிகப்பெரிய காங்கிரஸில் மிகப்பெரியவர். அந்த காலத்திலேயே நேரடியாக தொலைபேசியில் டயல் பண்ணி இந்திரா காந்தி கிட்ட பேசுகிற தகுதி உடையவர். அப்படிப்பட்ட ஒரு சாணக்கியர். அது மட்டும் இல்லாத காஞ்சி சங்கர மடத்தில் இப்போ மகாபெரிவா இருந்தாங்க, பீடாதிபதியாக. அதில் ஒரு நிர்வாகியாகவும் இருந்தார். அவருக்கும் எனக்கும் நல்ல தொடர்பு. அவர் வீட்டுக்கு போயிட்டு இந்த கவசத்தை படித்து காட்டி, ரொம்ப அருமையாக இருக்கு, நல்லா இருக்குது கவிஞரை, இதை நீங்கள் மகாபெரிவாட்ட படித்து காட்டுங்க.
மகா பெரியவர்கிட்ட படித்து காட்டுங்கன்னாரு. மகா பெரியவரா அப்படின்னா யாருங்க அப்படின்னு கேட்டேன். என்னையா நீ, மகா பெரியவர் தெரியாதா? காஞ்சி சங்கரமடம். ஐயோ சங்கரமடம் தெரியும், நான் ராமகிருஷ்ண விஷயத்தில் நிறைய படிச்சிருக்கேன். ஆமாம், அந்த பெரியவர் படம்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. அவர்கிட்ட நீ படித்து காட்டியா, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், சங்கரமடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு எனக்கு வழிவகை தெரியாது, என்னை யார் உள்ள அனுமதிப்பாங்க, கவலைப்படாத, நான் ஒரு லெட்டர் தரேன், அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போகணும். லெட்டரும் எழுதி கொடுத்தாரு கைப்பட. அதை கவரில் போட்டு கொடுத்தோன்னே அதை எடுத்துகிட்டு நான் சங்கரமடத்துக்கு போனேன். அந்த லெட்டரை காட்டினேன், எனக்கு கொடுத்தாங்க. அப்போது இப்போது அது அதிஷ்டானம் இருக்கு இல்லையா, சிலை வச்சு பண்ணியிருக்காங்க மகாபெரியவர், அதுக்கு எதிரில் ஓலை குடிச்சியில் தர்பப்பாய் அப்படி ஒரு ரொம்ப எளிமையான விஷயத்தில் அவர் உட்காந்துருக்காரு. அவர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த நம்ம பக்தர்களுக்கு துறவிகளை மதிக்கணும்னு ஒரு வழி தெரியும் இல்லையா, அதனால் ரொம்ப பெருமையோடு நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு 10-15 பேர் கியூவில் வரிசையில் இருக்காங்க. எனக்கு முன்னால் ஒரு 4 பேர் அப்படி தாண்டி போயிட்டாங்க பிரசாதம் வாங்கிட்டு. என்னுடைய நேரம் வந்தது. அந்த கடிதத்தை பிரித்து அங்கே இருக்கிற உதவியாளர்கள், அதான் மகாபெரியவர் பணி செய்வாங்க இல்லையா, அந்த உதவியாளர்கள் வாயை பொத்திக்கிட்டு ரொம்ப கத்தி சொல்கிறாங்க, மகா பெரியவா பெரியவா, இவர் கவிஞரா, அரக்கோணத்துலேருந்து வந்திருக்காரு, ராமகிருஷ்ண ராஜகோபாலர் கடிதம் கொடுத்துருக்காரு, இவர் ஏதோ பாட்டு எழுதி வந்திருக்காராம், அவர் படிக்கணுமா நீங்கள் கேட்கணுமா அப்படின்னு. ஆனால் சொல்லும் போதே அவங்கள அறியாத அந்த எச்சில் மகாபெரியவர் மேலே பட்டுச்சு. உடனே அவர் எழுந்து எதுவுமே சொல்ல எழுந்து போனார். பக்கத்துலேயே ஒரு தட்டி குட குடமாக குடம் தண்ணி இருந்தது, எடுத்து மொண்டு ஊற்றிக்கிட்டாரு. ஃபுல்லாக நனைஞ்சி ஸ்நானம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உக்காந்தாரு. எங்கள் கியூ அப்படியே நிற்கிது. நானும் அந்த பதிலுக்காக எதிர்பார்த்து காட்டுறேன். வந்து ஈரத்தோடு உக்காந்த உடனே அப்படின்னாரு, பாடுங்கன்னாங்க. இந்த பெரிய அப்போ என்னுடைய ஞானம் அவ்வளோ, அப்போ 22 23 வயசு. என்னுடைய ஞானம் என்னன்னா, இந்த பெரியவருக்கு தாத்தாக்கு காது கேட்கல, அதனால தான் கத்தி கத்தி சொல்கிறாங்க அவங்க சில விஷயத்த. அதனால் நாம் படிக்கிறது ரொம்ப கத்தி படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காளி கவசத்தை ரொம்ப என்னால் எந்த அளவுக்கு எனர்ஜியாக படிக்க முடியுமோ அந்த கஷ்டப்பட்டு படிக்கிறேன். 21 கன்னிகள் கொண்ட அந்த பாடல், 20 கன்னிகள் முடிஞ்சோன்னு 26 கண முடிவில் வரும்போது அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார் சரியாக. அப்போ நான் சொல்கிறேன், நினச்சிக்கிட்டேன், ஐயோ இந்த தாத்தாக்கு காது கேட்குது அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். அந்த அவருக்கு சிக்னல் கொடுத்தோடனே கண் பார்வை காட்டோடனே எனக்கு குங்குமம் கொடுக்கணும் அவங்க, அது எனக்கு இன்னும் வரல. அதனால் அடுத்து வந்தவங்க பின்னால் இருக்க முன்னால் வந்துட்டாங்க. அவங்க தட்டில் கனிகள், ஏலக்காய் மாலை, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்படிக மாலை ஏதோ வச்சு அவங்க கொடுக்குறாங்க. எனக்கு அதெல்லாம் புதுமையாக இருக்குது. அதை எடுத்து போய் பெரியவாட்டுன்னா அவர் தொட்டுட்டு அப்படின்னாரு, அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டாங்க. அந்த தட்டில் இருந்து ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு அந்த சிப்பந்திக்கிட்ட கூட உதவியாளர்கிட்ட கொடுத்த உடனே அப்படின்றாரு, அந்த ஸ்படிக மாலை என் கழுத்தில் வந்து விழுது.
மகா பெரியவாருடைய ஸ்படிக மாலை. ஆனால் மகா பெரியவர் நான் மதிக்கிறேன் தவிர அவ்வளோ பெரிய மகான் சிவனே வந்து பிறந்திருக்காரு, இப்படிப்பட்ட அவதார புருஷன் நிச்சயமாக எனக்கு தெரியாது, அறியாமல் அந்த மாலையை கொண்டு வந்து என் மனைவிட்ட பெருமையாக சொல்லி பூஜை அறையில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருடங்கள் கடுத்து தாண்டி வந்து பார்த்தோம்னா வாழ்க்கையில் சென்னைக்கு மாற்றலாகி வர ஆன்மீகம் என்ற மிகப்பெரிய தமிழகத்தில் மிக சிறந்த பத்திரிகை அது, அதனுடைய ஆசிரியராக நியமிக்கப்படுறேன். அந்த புத்தகத்தை திருப்பி பார்க்குறேன், இதில் நாம் ஏதாவது புதிய விஷயத்தை பண்ண முடியுமான்றப்போ VIP பூஜை அறை அப்படின்னு ஒரு காலத்தை ஏற்படுத்தி ஒரு ஃபோட்டோகிராஃபர் அழைச்சிட்டு முக்கியமான பெரிய மயிலாப்பூர் தான் ஆஃபீஸ், அதனால் எல்லார் வீட்டு முக்கியமாக ஒரு வீட்டில் போயிட்டு அந்த பூஜை அறையை ஃபோட்டோ எடுத்து அங்கே இருக்கிற தெய்வங்கள் அவங்களுடைய குலதெய்வங்களை பற்றி இன்டர்வியூ பண்ணி பேட்டி கண்டு இந்த தெய்வம் உங்களுக்கு என்ன பண்ணுது, உங்களுக்கு எப்படி நம்புறீங்க, அந்த தெய்வத்தால் உங்களுக்கு என்ன பலன், இதெல்லாம் கேட்டு நான் படம் போட்டு அதை எழுதுவேன். அப்படி அந்த வேலையை தொடங்கினா உள்ளே போய் இதெல்லாம் பார்க்குற அங்கே அவங்க வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் இது பெரியவா கொடுத்தது, இது பெரியவா தொட்டது, இது பெரியவா பிரசாதம், இது பெரியவா பாதுகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பட்டு துணியால் வெள்ளித்தட்டால் வச்சு அதை பூஜிக்கிறாங்க. அந்த கருவறையில் மற்ற தெய்வங்களுக்கு விட இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போது எனக்கு கண்ணத்தில் அறிகிற மாதிரி இதே மகா பெரியவர் நமக்கு மாலை கொடுத்துருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்த்தி மறுபடியும் அந்த பூஜை அறையில் இருக்கிற மாலையை எடுத்து அதுக்கு ஜபத்துக்கெல்லாம் மற்ற மந்திரங்களை சொல்லும் போதோ இல்லை கழுத்தில் போட்டுக்கிறதுக்கோ அதை நான் பயன்படுத்துவேன். இன்றைக்கும் அது என்னுடைய பூஜை அறையில் இருக்குது. இல்லை என்ன தகவல்னா, அந்த மெகா பெரியவர் இந்த மாதிரி நான் பாடும்போது எழுந்து போய் குளிச்சுட்டு வந்தார் அப்படின்றப்போ இந்த மகா பெரியவருக்கு ரொம்ப உதவியாளராக இருந்தவர் யாருன்னா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நான் யூரியா கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதனால நெய்வேலியில் ஒர்க் பண்ணுற நெய்வேலி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவர் வேலை செய்கிறது அங்கேயா இருந்தாலும் மடத்தில் தான் அவருடைய பணி, சேவை தான் அவருக்கு முக்கியம். அவர்கிட்ட போயிட்டு, கிருஷ்ணன் சார், இந்த மாதிரி வந்து மகாபெரியவர் நான் பாட்டு படிக்கலான்னு போனேன், கவசம் படித்தேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது, அவர் உடனே எழுந்து போய் குளிச்சுட்டு வந்து வந்தார். அப்படியா அவர் சொன்னது, அப்படியா மகாபெரியவர் குளிச்சுட்டு வந்து இது கேட்டாரா, ரொம்ப பெரிய அதிசயம், நீ பாக்கியம் பண்ணு, உங்கள் குருநாதர் யாருன்னு கேட்டார். என்னுடைய குருநாதர் ராமகிருஷ்ண மடம், நான் தீட்சை வாங்கியிருக்கேன், என்னுடைய குருநாதர் பேர் சுவாமி வீரசுந்தரம். ரொம்ப பாக்கியவான் நீங்கள், இந்த காளி கவசத்தை கேட்கணுன்றதுக்காகவே அவர் ஸ்நானம் பண்ணிட்டு பவித்திரமாக இருந்து அதை கேட்டார் அப்படின்ற தகவல் எனக்கு சொன்னார். அதுக்கப்புறம் அதுக்கு அணிந்துரெல்லாம் எழுதி கொடுத்தாங்க ராமகிருஷ்ணன் இது சங்கர மடத்திலே. அப்படிப்பட்ட சிறப்புகள். அப்போது ஒரு கல்கத்தா குருநாதர் அவர் என்ன பண்றாரு, இங்க இருக்கிற பரமஹம்சர் வேற எங்க குருநாதர், இப்படிதான் அந்த மகான்கள் எல்லாம் ஒன்றுதான். அது ராமகிருஷ்ணா இருக்கட்டும், ரமண மகரிஷியா இருக்கட்டும், விசிறி சாமியா இருக்கட்டும், சேஷாத்ரி மகானா இருக்கட்டும், மகாபிக்கா எதாரா இருந்தாலுமே உருவங்கள் வேறு, குருதேவர் மட்டும் ஒன்று. அதை புரிஞ்சிக்கணும். அதனால தான் என்னுடைய குருநாதர் யார் நாங்கள் கேட்டு என்னை ஞாபகப்படுத்துறாரு கிருஷ்ணமூர்த்தி, நெய்வேலி கிருஷ்ணமூர்த்தியின் பேர். சங்கரமடத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் தெரியும். பல காலம் அவர் பெரியவாக்கு சேவை பண்ணார். கூட யாத்திரையெல்லாம் அவர் கூடவே நடக்கிறவர். ரொம்ப பெரிய மிகப்பெரிய பக்தி அவருக்கு. சேவை செய்தவங்க அவங்கெல்லாம், நம்மெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த நெய்வேலி கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறாரு, உங்களுடைய குருநாதர் யார்? அங்கே ஞாபகப்படுத்துறார். அந்த குருநாதர் செய்கை தான் இன்று இந்த நூலை மகாபெரியவர் முன்னால் படிக்க வச்சு அந்த மகாபெரியவர் ஸ்தானம் பண்ணி பவித்திரமாக கேட்டார்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை பேர் கிடைக்கும். அதனால் குருதேவர்கள் குருநாதர்கள் ஒரு வடிவத்தில் இருக்க மாட்டாங்க, பல வழியில் பல நேரத்தில் உங்களோடவே பயணம் பண்ணுவார்கள் நம்பிக்கை. இந்த பதிவு மற்ற அடுத்த சந்ததியருக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். நல்ல நல்ல விஷயங்களை பகிருங்க. குருவை ஏற்றுக்கொள்ளுங்கள், குருவை நம்புங்கள், குருவை பூஜையுங்கள், குருவை தியானியுங்கள். அவர் பாதமே சரணம் என்று சரணாகதியில் இருங்கள். வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உயர்வு உயர்வாக நடக்கும். அவர்களே நடத்தி வைப்பார்கள். நீங்கள் பயணம் செய்தால் போதும். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.